மலைச்சாரல் மாதிரி மாறி அதை பரபர பரபர பரபரமா அப்படியே பேயை விட்டு சரியே பொத்துனாப்ல அப்படி ஒரு பரத்து இப்படி ஒரு பரத்து அப்படி பரத்தி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அலக மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்ப எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்ப என்ன ஊத்தப்ப வேறன வேணா வேற ஒண்ணு வேணாம் இதோட சாவாசம் போது ஆள விடு கடைசிய வாயில ஊத்துறதுக்கு 100 ரூபாய் செத்து மொத்தம் 600 ரூபாய் பில்ல போட்டு அண்ணங்கையில இந்தாங்கனே பில்லே

ஆஹ் போறீங்கடா ஏய் எல்லி காசு 600 கொடுத்துட்டு அப்புறம் போய் பறிச்சிப் பார் தெரியும் போ காசை குடுத்துட்டா ஏய் போலீஸ்ல கம்ப்ளைன்ட் அதுக்கு முன்னால அவங்களே கொடுக்க வேண்டியலாம் கொடுத்துட்டான் இருக்கோம் நீங்களே காசை கொடு கொடு மேல போ ஏடா இத நீ சரியா இருக்கு பார் ஏய் நான் பைக்கிலடா கைய கெடுங்க நாலு நிமிஷம் என்ன மாத்திட்டு ஓனர் அது ஓனர் போடா எங்க